விபத்து மற்றும் பேரிடர் காலங்களில் பொதுமக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து தர்மபுரி தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
காக்கும் பணி எங்கள் பணி என்ற கொள்கையின் அடிப்படையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சேவை மனப்பான்மையுடன் செயலாற்றி வருகிறது. தீ, வெள்ளம், கட்டிடம் இடிதல் மற்றும் இதர அசம்பாவிதங்களால் உயிருக்கோ உடைமைக்கோ அபாயம் ஏற்படும் தருணங்களில் உடனடியாக இத்துறை நடவடிக்கைகளில் இறங்குகிறது. தருமபுரி மாவட்டத்தில் இயற்கை பேரிடர் ஏற்படும் இடங்களிலும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் விழிப்புணர்வு செயல் விளக்கங்கள் செய்து காண்பிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சமையல் அறைகளில் பயன்படுத்தும் எரிவாயு உருளையில் ஏற்படும் கசிவு காரணமாக பற்றிக்கொள்ளும் தீயை எவ்வாறு அணைப்பது என்பது குறித்து பொதுமக்கள் மத்தியில் தீயணைப்பு வீரர்கள் தத்ரூபமாக செயல் விளக்கம் செய்து காண்பித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மழைக்காலங்களில் மின்னல் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவரையும் மின்கம்பியை தொட்டு மின்சாரம் பாய்ந்து பாதிப்புக்கு உள்ளானவர்களை எவ்வாறு மீட்டு அவசர ஊர்திக்கு எடுத்து சென்று சிகிச்சை அளிப்பது என்பது குறித்தும் செயல் விளக்கங்கள் செய்து காண்பிக்கப்பட்டது. கட்டுமான பணிகளில் ஈடுபடும் போது ஏற்படும் விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்களையும் பேரிடர் காலங்களில் வெள்ள பாதிப்புகளில் சிக்கி தவிப்பவர்களை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்தும் தீயணைப்பு வீரர்கள் செயல் விளக்கங்கள் செய்து காண்பித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை ஒரு சேவை துறையாக செயல்பட்டு வருகிறது. இதனுடைய முக்கிய பணி தீ மற்றும் இயற்கை சீற்றங்களில் இருந்து உயிர்களையும் உடைமைகளையும் மீட்பதாகும்.
தீ விபத்து ஏற்படுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெருசா அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே நாமளே ஒரு ஃபயர் ஃபைட்டிங் விமனா, நாமளே ஒரு ஃபயர் ஃபைட்டரா அந்த முன்னெச்சரிக்கையா நாம பண்ணலாம்.
நாமும் இவர்கள் கூறும் அறிவுரைகளை ஏற்று பாதுகாப்பாக வாழ்வோம் என்ற உறுதியோடு டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.